வணக்கம், நான் லதா பேசுகிறேன். maragathamalai படம் எடுத்திருக்கேன். அதை இயக்கியும் தயாரிச்சும் இருக்கிறேன். கதை, திரைக்கதை, வசனம், பாடலும் நானே எழுதியிருக்கேன். எனக்கு வந்து ராஜாங்க கதை, இந்த மேஜிக்கல் கதைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது படம் எடுக்கணுன்ட்டு. ஆனால் நானே தயாரித்து நானே எழுதி பண்ணதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஃபாரஸ்ட்டில் எடுத்தோம். இது குழந்தைங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இதில் அனிமல்ஸும் இருக்குது. புலி, சிங்கம், புலி, அப்புறம் பாம்பு, யானை, ட்ராகன், கொரில்லா வச்சு எடுத்திருக்கோம் படம். பசங்களும் இதில் நடித்ததுனால க ஃபாரஸ்ட்டில் எடுத்ததுனால ரொம்ப அனுபவம் ரொம்ப இருந்தது இந்த படத்தில். சிறப்பு அம்சம் வந்து ட்ராகன் வந்து தமிழ் படத்திலே முதல் முதல்ல நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதனால் ப குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து இந்த படம் பார்க்கறது ரொம்ப விருப்பமாக இருக்கும். இந்த படம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து எடுத்ததுலேருந்து இந்த கதை வந்து விறுவிறுப்பாக தான் போவோம். எல்லாருக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். நடுவில் வந்து இந்த போர் அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது இந்த படம். எல்லாமே ஃபுல்லாகவே எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும் இந்த கதை. அதுதான் மேஜிக்கல் படம்ன்றதால எல்லாருக்குமே பிடிக்கும்.
மேடம், படம் எந்த ஃபாரஸ்ட்டில் ஷூட் பண்ணீங்க? அதோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
தடா ஃபாரஸ்ட்டில் எடுத்தேங்க. இது வந்து பதினஞ்சு வருஷமாக யாருக்குமே இது வந்து அனுமதியே கொடுக்கல. இது படம் இந்த ஃபாரஸ்ட்டில் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு. நாங்கள் குழந்தைங்க படம் எடுக்கிறோம், நாங்கள் பார்த்து பண்ணிக்கிறோம் இந்த ஃபாரஸ்ட்டில் சொல்லி அனுமதி கேட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தான் ஸ்பெஷலாக கொடுத்தாங்க அந்த அது. அங்கே எடுத்தது வந்து பசங்களாம் எடுத்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா அங்கே நிறைய பாம்புங்க இருக்குது, அஞ்சு ஆறு மணி ஏன்னா புலியெல்லாம் வரும் அப்படின்னாங்க. பசங்களை வச்சு பார்த்து தான் நாங்கள் எடுத்தோம். ஆனால் நான் நல்லா தான் இருந்தது. அங்கே ஃபாரஸ்ட்டில் கொஞ்சம் அனுபவமாக தான் இருந்தது.
maragathamalaiங்கிற பேருக்கு காரணம் மரகத நாணயம்னு ஒரு படம் பயங்கர வெற்றி பெற்றது.
ஆ
அதுவாக இல்லை கதையில் ஏதாவது மரகதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கா?
அதான் அது வந்து ஒரு புதையலை தேடி ஒரு ஜமீன்தாரர்கிட்ட ஒரு புதையல் இருக்குது. அது வந்து ஒரு கொள்ளைக்கூட்டம் வருது, அதை எடுக்கிறதுக்கு கொள்ளைக்கூட்டம் வருது, அதை எடுக்கிறதுக்கு. அப்போ வந்து தான் ஜமீன்தாரர் அவங்க ஒய்ஃப் எல்லாமே பிரிஞ்சிடுறாங்க. கொள்ளைக்கூட்டம் வருது, அதனால் நீங்கள் பிரிஞ்சு காட்டுக்கு போயிடுறாங்க அவங்க ஒய்ஃபும் குழந்தையும். ஜமீன்தார் தேட போகிறப்ப தான் அந்த குழந்தையோட இருக்கிற அம்மாவும் தொ மர தொலைஞ்சிடுறாங்க ரெண்டு பேருமே. அதை வந்து இவர் ராஜா தான், இந்த ஜமீன்தாரை தான் போய் அதை வந்து மீட்டு எடுக்கிறதுனால தான் இவங்க ரெண்டு பேரும் காட்டில் மாட்டிக்கின்னு அம்மா ஒரு பக்கம் மாறிடுறாங்க, பையன் ஒரு பக்கம் போயிடுறான். அவன் தான் போய் மந்திரவாதி கிட்டேருந்து தப்பிக்கிறான், அப்புறம் வந்து இந்த பாம்பு கிட்டேருந்து தப்பிக்கிறான், அப்புறம் கொள்ளை கூட்டக்காரத்துக்கிட்ட தப்பிச்சு வந்து லாஸ்ட்டில் அப்பா அம்மா எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. இதில் வந்து இவன் அனுபவமாக அந்த யானையை பார்க்குறாரு, புலியை பா புலியோட தப்பிக்கிறது, அப்புறம் பாம்பு கிட்டேருந்து தப்பிக்கிறது, இந்த மாதிரிலாம் சூழ்நிலை அந்த படத்தில் வருது.
இந்த பையனுக்கு கொரில்லா டிராகன்லாம் ஏதாவது உதவி பண்ணுதா? இல்லை எல்லாமே
கொரில்லா வந்து க வளர்க்குது. இவர் வந்து க அந்த காட்டில் வந்து தசை மாதிரி போயிடுறாரு. புலி அம்மா ஒரு பக்கம் போயிடுறாங்க, புலிக்கு புலி துரத்துது, பையன் ஒரு பக்கம் போயிடுறான். பையனை வந்து நடுக்காட்டில் வந்து தனியாக இருக்கவே இந்த கொரில்லா தான் எடுத்து காப்பாற்றி அதை வளர்க்குது.
மேடம், விலங்குகள்லாம் பயன்படுத்தினா சென்சாரில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சர்டிஃபிகேட் வாங்க. நீங்கள் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறீங்க?
என்னதுங்க என்னதுங்க?
அனிமல்ஸ்லாம் யூஸ் பண்ணால் படத்தில் சென்சார் வாங்குறது.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை, ஆர்ட்ஸ் மட்டும் தான் ஒரிஜினலு.
ஒரிஜினல் அனிமல்ஸா? ஹார்ஸ் மட்டும்.
மீதி எல்லாம் வந்து சிஜியில் தான் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. சிஜியில் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஒரிஜினல் டிராகன் மாதிரியே பண்ணி கொடுத்தாங்க. புலி எல்லாமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. கேட்குறப்ப என்னென்ன மாதிரி மாற்றணும், எப்படி செய்யணும் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க அவங்க.
இல்லை, இந்த சிஜிங்கிறது ரியலாக காட்டில் போய் எடுக்கிறத விட செலவு ஜாஸ்தியாக இருக்குமே. என்ன பட்ஜெட், பெரிய பட்ஜெட்டில் எடுத்துருக்கீங்களா படம்?
ஆ ஒரு பெரிய கொஞ்சம் பெரிய பட்ஜெட் தாங்க.
அந்த டிராகன்ல பசங்க உட்காந்துட்டு போற மாதிரி ஒரு சீன் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அது ரியல்?
அது நானே கற்பனையாக வந்து சரி நம்ம படம் தமிழ் படத்தில் வந்து எல்லாம் வந்து குதிரையில் பறக்கிற மாதிரி அந்த பாயில் பறக்கிற மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு புதுமையாக பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னு யோசிச்சு அப்புறம் டிராகன் மாதிரி இல்லை நம்ம ப மேஜிக்கல் படத்தில் அது மாதிரி வச்சு அதில் வந்து இவர் இந்த பூதமாக ரெண்டு பேர் நடிப்பாங்க, thambi ramaiah jegan உம் நடிப்பாங்க. அவங்க வந்து இந்த குழந்தைய கடத்திட்டு போகிறப்போ ஒரு ஏதோ ஒரு இதில் பறக்கணும்ல, பாயிலையோ குதிரை எதுலையோ பறக்கணும், அது டிராகனில் பறக்கிற மாதிரி நான் சொல்லி அதில் வந்து இந்த குழந்தைய கடத்திட்டு போவாங்க மந்திரவாதி கிட்ட போகிறதுக்கு.
ஓ,
அந்த மாதிரி இது பண்ணியிருப்பாங்க.
பார்த்தேன் அந்த காட்சி நல்லா இருந்தது.
நடிகர் நடிகருங்களை பற்றி சொல்லுங்கள், யார் யார் நடிச்சிருக்காங்க?
ஆ அது
படத்துல யாருமா மெயின் ஹீரோ?
ஹீரோ வந்து santhosh pradap நடிச்சிருக்காரு. அப்பாவா இந்த இந்த பையன் இருக்காருங்களேங்க, அவனுக்கு அப்பாவா அவர் நடிச்சிருக்காரு.
இந்த
அவர் ஜமீன்தாரரு.
Santhosh Pratap Sarpatta பரம்பரையில் நடிச்சார்.
ஒய்ஃப் Santhosh Prasad. ஆ ஆமாம். அப்புறம் ஒய்ஃபாவை நடிச்சவங்க வந்து தீப்திகா deepshika அவங்க நடிச்சிருக்காங்க.
தீப்ஸ்
அப்புறம் ரெண்டு பூதங்களாக வந்து thambi ramaiah jegan உம் நடிச்சிருக்காங்க.
தம்பி ராமையாவோட தலையீடு எதுனா இருந்ததா?
ஒரு பக்கம் சிஜி பட்ஜெட்
என்னங்க?
தம்பி ராமையோட தலையீடு எதுனா இருந்ததா டைரக்ஷனில்? அவர் ஏதாவது ஐடியா ஐடியா கொடுத்தாரா உங்களுக்கு?
ஆமாம், அதெல்லாம் எதுவும் தரேன்.
இல்லை, ஒரு பக்கம் அந்த விலங்குகள் சிஜியோட இதில் இந்த இந்த நடிகர்களோட பட்ஜெட்டும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
அதான்
ஆமாம், thambi ramaiah கொஞ்சம் அது இதை பண்ண அவர் இந்த ஹீரோ. அப்புறம் ஆந்திராவில் வந்து வில்லன் வர ஒருத்தர் வந்து நடித்தார். அவரும் கொஞ்சம் பட்ஜெட் இதுதான்.
அப்புறம் இங்கே போஸ்டரில் வந்து சிம்பன்சியை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கீங்க.
என்னங்க?
சிம்பன்சி அந்த குரங்கு அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
டிராகன் இருக்குன்றீங்க, அதை சஸ்பென்ஸாக வச்சுருக்கீங்களா? இங்கே காணுமே போஸ்டரில்.
இல்லை, அது இன்னொரு போஸ்டரில் பண்ணணுங்க.
இன்னொரு போஸ்டர்.
ஆமாம்.
அவங்க யார் பக்கத்தில் இருக்கிறவங்க? அவங்க என்ன உங்க பொண்ணு?
ஆ எங்கள் பொண்ணு தாங்க.
அவங்களும் உங்களுக்கு ஏதாவது?
அவங்க டாக்டரு, டாக்டராக படிக்கிறாங்க, எம்டி படிக்கிறாங்க.
ஓ ஓ
இப்போ ஊர்லேருந்து வந்திருக்காங்க. எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கோசம் வந்திருக்காங்க.
உங்க
நீங்கள் எப்படி இந்த லைன் நீங்கள் எப்படி இந்த லைனுக்கு வந்தீங்க?
எனக்கு இந்த கதையெல்லாம் தெரியவே சரி நம்ம அந்த படமாக எடுக்கலாம். இப்போ நாம்ளே இயக்கி நம்ம
இல்லை மேடம், உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பேக்ரவுண்டை பற்றி, நீங்கள் என்ன ப்ரொஃபஷனலு, அங்கேருந்து எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதான் நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி இந்த சினிமா சினிமாவில் யாருக்கா ட்ரைனிங் எடுத்தீங்களா? எப்படி இந்த ஆர்வம் எப்படி வந்தது?
எனக்கு படம்லாம் பார்க்குறோம் இல்லைங்க, படம் பார்க்குறோம், மற்றெல்லாம் மூவிங்கெலாம் பார்க்குறோம். சரி நம்ம இந்த மாதிரி மேஜிக்கல் படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும். எனக்கே சின்ன வயசில் பசங்கள்லாம் சொல்லுவேன், நான் கதை சொல்லுவேன். கதைங்களாம் எனக்கு இந்த மாதிரி கதைங்க தான் எனக்கே பிடிக்கும். இந்த மேஜிக்கல் படம், இந்த ராஜா ராணி கதைங்கெல்லாம் அது மாதிரி எடுக்கலான்ட்டு நானே வந்து இந்த லொக்கேஷன்லாம் போயிட்டு அந்த த முத் இவர் யார் அது?
முத்தையா.
முத்தையா ஒரு கேமராமேன். அவரை போயிட்டு நாங்கள் தடால போய் இந்த ஷூட்டிங் பார்ட்லாம் பார்த்து இந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் குகைலாம் மாதிரி வந்து இங்கே வடபழனியில் பண்ணோம். அது பெரிய குகை மாதிரி பண்ணிட்டு அதில் அந்த லாஸ்ட்டு சீன் வந்து எல்லாரும் அந்த லாஸ்ட் சீன் நல்லாயிருக்கும் அது.
செட்டு போட்டாங்க.
சின்ன வயசுல மேடம் உங்களுக்கு கேள்வி, சின்ன வயசுல அம்மா உங்களுக்குலாம் கதை சொல்லி சோறு ஊட்டியிருக்காங்களா?
ம். ஆ ஆமா.
ஆ?
ம்.
ஆ நெறைய கத சொல்லுவாங்க.
அதை இப்போ இவங்க இப்படி படமா எடுக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இதுக்கு வந்து சின்ன வயசுல கதை சொல்றது, வாயால சொல்றது, சோறு ஊட்டிடுறது. இப்போ இவ்வளவு பணம் போட்டு படம் எடுத்திருக்கிறாங்க, உங்களோட கருத்து என்ன?
ம்.
அம்மா இப்போ இந்த வயசுல இப்படி இறங்கி இருக்காங்க.
இல்ல அவங்க அந்த டேலண்ட்ட நான் எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க என்கரேஜ் பண்ணி நெறைய இமேஜினேஷனா நெறைய ஸ்டோரீஸ் இப்ப நாங்கலாம் எங்க குழந்தைக்கு சொல்லும்போது நெறைய விஷயம் சொல்ல தெரியாது. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அதுக்கப்புறம் அந்த கதை சொல்ல வளர்க்க முடியாது. பட் அவங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் சொல்ல சொன்னாலும் நல்லா கத வளர்த்து நல்லா அருமையா சொல்லுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு இவ்ளோ திறமையா இருக்குன்னா, நாங்களும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாங்க. இந்த இதில நீங்க நீங்க யோசிச்சு இவ்ளோ சொல்றீங்க இல்லையா? நீங்களே இமேஜின் பண்ணி எழுதுங்கன்னு கொஞ்சம் நாங்க என்கரேஜ் பண்ணோம் அவங்கள.
அதாவது உங்க பசங்க பேரம்பத்திகளுக்கு மட்டும் கதை சொல்ற பாட்டி இல்லை, அவங்க எல்லா குழந்தைகளுக்குமா ஒரு படமா எடுத்திருக்கிறாங்க.
ஆ. ஆமாமா.
ஆமாம் ஆமாம்.
இப்ப வேற புரொடக்ஷன் கம்பெனி கதை எழுதிட்டு படம் பண்றதுக்கு அப்ரோச் பண்ணீங்களா? இல்ல நீங்களே முடிவு பண்ணி உங்க பேனர்ல எடுக்கிறீங்களா?
இல்லைங்க. இப்போ நான் ஒரு படம் எ- எடுக்கலான்ட்டு நினச்சிருப்ப ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு கேட்டோம், கதை கேட்டோம், படம் எடுக்கலான்ட்டு.
சரிங்க.
அவங்க சொன்னது எனக்கு பிடிக்கல, ஒரு பூதம் கதை, பேய் கதை, அது மாதிரி கம்பெனி கதை, இது மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு எங்கள் பசங்க சார் எனக்கு இது கதைலாம் பிடிக்கல அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன சொன்னாங்க, அப்போது உனக்கு தான் கதையே தெரியுமா, நீங்களே கதை எழுதி நீங்களே பண்ணலாமேன்னு. பிறகு அதுக்கப்புறம் தான் நான் கதையெல்லாம் எழுதி அது கொஞ்சம் கரெக்ஷன்லாம் பண்ணி இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி எல்லாம் அது அது இப்போ ஒரு டிராகன் வருதுன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், அந்த காலத்தில் வந்து வெறும் பாய் இது மாதிரிலாம் வந்தது, நம்ம பண்ணுறது வேறு புதுமையாக இருக்குது. அது மாதிரி நான் தான் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி பண்ணி இந்த கதை ஃபுல்லாக நான் தான் பண்ணி பண்ணது. அதில் பாட்டு வந்து ஒரு பாட்டு நம்மளே பண்ணலாம். விநாயகர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் விநாயகர் பாட்டு ஒன்று எதாவது நானே எழுதி அந்த படத்தில் ஒரு பாட்டு வரணும் வரணும்.
மொத்தம் எத்தனை பாட்டு இருக்குது?
ஆ நாலு பாட்டு இருக்குங்க.
மொத்தம் எத்தனை? நாலு பாட்டு.
சின்மயியும் பாடியிருக்காங்க.
சரி, ரெண்டு பாட்டு chinamyi பாடியிருக்காங்க.
இப்போ எடுத்த ஃபுல்லாக முடிச்சிட்டிங்களா?
ஆ
ஃபுல்லாக முடிச்சிட்டிங்களா?
படம்
ஃபுல்லாக முடிச்சு சென்சார்லாம் வாங்கிட்டு
சென்சார் பண்ணி.
வாங்கியாச்சு.
படம் ஏப்ரல் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
உங்க உங்க குடும்பத்தில் உங்க பேரன் பத்திக்கெல்லாம் போட்டு காட்டினீங்களா?
ஆ எல்லாம் பார்த்தாங்க.
பார்த்தாங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாமே ஃபேமிலியில் எல்லாமே பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்னது? உங்கள் டாக்டரோட பங்கு தான் இருக்கா?
இல்லை, அவங்க வந்து ப படம் பார்க்குறப்ப ஷூட்டிங் எப்போனா வருவாங்க, பார்ப்பாங்க.
அது வேற. இதில் வந்து ப்ரொடியூசர் இல்லைன்னா பாட்டு எழுதுனது பாடினது ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்காங்களான்னு கேட்டேன்.
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை அது
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை.
அவங்க படிக்கிறாங்கல்ல, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறாங்க.
இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? நான் டைரக்ட் பண்ணணும் அதெல்லாம் ரொம்ப ஈஸியானவங்க கிடையாது. நீங்கள் பாட்டு பண்ணுறீங்க. ஆ,
இல்லை, ஸ்டோரி எழுதிடலாம், ஸ்க்ரீன் பிளே எழுதிடலாம், பாட்டு எழுதிடலாம், டைரக்ட்.
அதான் ஸ்டோரி அவங்க ஓன் ஸ்டோரின்றதுனால.
இல்லை, ஸ்டோரி எந்தன்றதுனால நம்ம மற்றவங்ககிட்ட சொன்னோன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து வேற மாதிரி. இப்போ இவருக்கு கதை இந்த மாதிரி கதை வைக்கலாம், அதில் வேற கதை. இந்த படத்துலேயே நான் ஒரு கதை சொன்னேன்னா இதில் வந்து இவங்கள நுழைச்சி விடலாம், அவங்களுடைய கதையை சொல்லலாம். அப்புறம் வந்து இந்த டிராகன் கொரில்லாக்கு பதில் ஒரு அம்மாவை போட்டு அவங்க வளர்க்குற மாதிரி பண்ணலாம். அப்படி கதையை இழுத்துட்டு போயிடுறாங்க. அதனால் அதெல்லாம் வேணாங்க, நான் சொல்கிற கதை ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கணும், ரியலாக எதுவும் மாற்றக்கூடாது
அதாவது ப்ரொடியூ ப்ரொடியூசர்
இல்லை, பெரும்பாலும்
அப்படின்னு.
நீங்கள் டைரக்டர்.
லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா நடிக்கணும் தான் வருவாங்க. டைரக்டும் பண்ணணும்னு நீங்கள் வந்து ஒரு ஆள் நீங்கள் தான் நினைக்கிறேன். ட்ரைனிங்லாம் எடுக்காம.
நீ நீங்க ஏதாவது ரோல் பண்ணிருக்கீங்களா இதுல?
எதனா சாதிக்கணும்,
சரி.
நீங்கள் தான் நடிச்சிருக்கீங்களா அதில் சின்ன ரோல் எதுவும்?
இல்லை இல்லை.
அப்போ நடிக்கிற ஆர்வத்தில் எடுக்கல, நல்ல படம் கொடுக்கணுங்கிற ஆர்வத்தில் எடுத்திருக்கீங்க.
ஆ
இந்த படம் ஃபுல்லாகவே எல்லாமே ஃபேமிலியிலேருந்து பசங்கள்லேருந்து எல்லாமே பார்க்கலாம்.
சினிமாவில்.
இந்த படம் ஆர்வமாகவும் இருக்கும் இது. ஏன்னா இப்போ சின்ன பசங்க இப்போ இந்த மாதிரி கதை இப்போ இதுவரை பார்த்தது இல்லைல்ல, இப்போ தானே புதுசாக பார்க்குறாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் இந்த மிருகங்கள்.
மற்ற மற்ற டெக்னீஷியன், மியூசிக் டைரக்டர், ஒளிப்பதிவாளர் மட்டும் சொல்லுங்க.
ஆ மியூசிக் டைரக்டர் முத்து கணேஷ், முத்து கணேஷ் அவர் பண்ணியிருக்க நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் மொத்தமே நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு.
கேமராமேன், எடிட்டர்,
கேமராமேனும் அவர் அவரும் வந்து முத்தையா வந்து அவரும் நல்ல கேமரா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக கொடுத்து நல்லா ஷூட்டிங் பார்த்துக்கு போனாவே இந்த லொக்கேஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும், இதில் நல்லா இருக்கும்னு அவரும் சொன்னார்.
முத்தையா.
அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ரெண்டு பேரை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்பு கொஞ்சம் கூட வச்சு பண்ணிட்டேன்.
எதிர்காலத்தில் தொடர்ந்து படங்கள் இயக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ஆமாங்க, இது வந்து பார்த்து கொஞ்சம் ம மக்கள் வந்து நல்லா ஆர்வம் கொடுத்து நல்லா இது ரீச் ஆச்சுன்னா அடுத்த படம்லாம் எடுக்கலாம் தாங்க ஆர்வமாக தாங்க இருக்கு.
இல்லை ப்ரொடியூஸ் பண்ண? ஏன்னா ஒரு பெண் இயக்குனர்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப குறைவு. அதனால் உங்களை நீங்கள் பண்ணது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ரொம்ப நன்றி.
மேடம், தடா காட்டுக்குள்ள எத்தனை நாள் ஷூட்டிங் போனீங்க?
அவர் இருபது நாள் இருக்குங்க, இருபது இருபத்தஞ்சு.
இருபது நாள் பண்ணீங்க.
ஆமாம், ஆனால் மழை தான் அப்போ.
ஃபாரஸ்ட்
சிஜி ஒர்க்
ஆமாம்
ஃபாரஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கி
ஃபஸ்ட்டு சிஜி ஒர்க் எத்தனை நாள் பண்ணீங்க?
அது ஒரு ரெண்டு மூணு மாதம் போயிடுச்சுங்க. அது ரொம்ப நாள் போச்சு, அது நாலு மாதம். ஏன்னா இந்த கொரில்லாக்கே நம்ம அந்த அது உருவாக்கி அது நடக்கிறது ஓடுறது பண்ணுறதுக்கே கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு.
டிராகனும் வேற எதெல்லாம் பண்ணீங்க சிஜி?
ட்ராகனுக்கும் ரொம்ப நாள் ஆச்சு. புலிக்கும் புலிக்கும் கொஞ்ச நாள் பண்ணாங்க. அந்த குதிரை மட்டும்தான் ரியலாக பண்ணது. அந்த வில்லன் இவங்கெல்லாம் வராங்கல்ல சண்டை போடுற சீனெல்லாம்
இல்லை, முதல் ஐடியாவே உங்களுக்கு சிஜி பண்ணணும் தானா, இல்லைன்னா மிருகங்கள் கரெக்டாக தாய்லாந்துலாம் போனால் கிடைக்கும்னு
மிருகங்களை வந்து ஆ
தாய்லாந்து பர்மிஷன்
சொல்லுவாங்க.
தாய்லாந்து போகலான்னு ஐடியா பண்ணி எல்லாமே மூவ் பண்ணோம் எல்லாமே.
கிடைக்கல.
ம்.
அதுக்கப்புறமா வந்து சரி அதை விட்டுட்டோம்.
பர்மிஷன் மாதிரி டிலே ஆயிடுச்சு.
பர்மிஷன் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப நாள் இழுத்துரும் அது பர்மிஷன் வர்றதுக்கே. அது உங்கள் படம் டிலே ஆகும், அதனால நம்ம இப்படி போயிடலான்ட்டு இது மாறி மாறிட்டோம். இல்லைன்னா அது விசாக்கெல்லாம் கூட ட்ரை பண்ணோம் அந்த எடுக்கலாம் படம்னு.
இன்னும் நிறைய கதைகள் வச்சிருக்கீங்களா அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு?
ஆமாம் ஆமாம், அடுத்த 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 படத்துக்கும் எழுதி ரிஜிஸ்டரும் பண்ணிட்டோம்.
நிறைய கதை.
ஓகே, வாழ்த்துக்கள் மேடம்.
ஓகே.
வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி.
Thank you.